வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கேட்டை கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அறிவு பெற்ற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் பேச்சாற்றல் அதிகமாக உள்ள நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க முக்கியமா பாத்தீங்கன்னா மற்றவங்களோட மனநிலையை அறிந்து பேசும் திறமையாற்றலை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் தானம் தர்மம் செய்யற காரியங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் எந்த ஒரு காரியமானாலும் சரி சுறுசுறுப்பாக உடனே செய்யக்கூடிய நபர்களாகவும் இரு முடிவெடுக்கிறது கூட இவங்க உடனடியாக முடிவெடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்கள் கூட்டம் பெரிதாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு யாரையும் எதிர்பார்க்காமல் யாருடைய துணையும் இல்லாமல் தனது சொந்த முயற்சினால முன்னேற்றம் அதிகமாக காணக்கூடிய நபர்களாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்தாலும் பின்னர் பார்த்தீங்கன்னா விவேகமாக மாறும் குணம் கொண்ட நபர்களாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க சண்டை சச்சரவுகளை விரும்ப மாட்டார்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே எளிதாக கிரகித்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க எதிலும் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை உணர்வுகளோடவே இவ இவங்க செயல்பட்டுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் வேலையாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி அதில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் இவங்களோட புத்தி கூர்மை ப்ளஸ் இவங்களோட கடுமையை உழைப்புனால இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தூய்மையான குணமும் நாசுக்கான பழக்கமும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் மனதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வெளிப்படையாக இவங்க காமிச்சிக்கவே மாட்டாங்க எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி அதுல பாத்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டுகிட்டு வருவாங்க அதுல வெற்றிங்கிறது நிச்சயமாகவே பார்ப்பாங்கன்னு சொல்லலாம் கேட்ட நட்சத்திரத்தின் அதிபதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் என்பதனால கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறந்து விளங்குவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதே போல நிறைய புத்தகங்களை படிக்கக்கூடிய அறிவாற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு இவங்க பாத்தீங்கன்னா இவங்க கல்வினால அதிக வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாகவே பெறுவாங்கன்னு சொல்லலாம் அனுபவ அறிவும் பெற்ற நபர்களாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா பலர் கதாசிரியராகவும் பத்திரிகை நிருபராகவும் மன தத்துவ நிருபணராகவும் நடிகர் கட்டிட துறையிலையும் அழகு கலை நிபுணராகவும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் கம்ப்யூட்டர் அரசு வங்கி தனியார் நிறுவனங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வேலைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இவங்க பாத்தீங்கன்னா தனக்கு என்ன ஒரு ராஜாங்கத்தையே அமைச்சு வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம் தொழில் போட்டிகளை சமாளித்து முன்னேறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு நேரத்தை வீணடிக்காம பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா விஷயங்களையுமே செஞ்சுக்கிட்டு வருவாங்க அரசு பணி கப்பல் நீர் போக்குவரத்து வன பாதுகாப்பு அதிகாரி ராணுவம் பேரிடர் நிர்வாகம் தொலை தொடர்பு அறுவை சிகிச்சை நிபுணர் போன்ற பணியில பாத்தீங்கன்னா இவங்க அதிக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல குடும்பம் கண்டிப்பாகவே கிடைக்கும் யோகமான அமைப்பு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் முன்கோபியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் இருந்தாலும் இனிமையான புன்னகை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் மனைவி பிள்ளைகளிடையே பார்த்திங்கன்னா அதிக பாசமும் அக்கறையும் இவங்க கண்டிப்பாகவே வச்சுருப்பாங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாக பகவை இருக்கும் இருப்பதை வைத்து திருப்தி அதிக வாய்ப்புகள் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம் பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நல்ல குணம் படைச்சவங்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் சில கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தோல் பிரச்சனை அப்படி இல்லைன்னா எலும்புகள் வலி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இது சார்ந்த விஷயங்களில் கேட்டை நட்சத்திரக்காரங்க கவனம் எடுத்துக்கணும் பொதுவாகவே கேட்டை நட்சத்திரம்

அதே போல இவங்க பாத்தீங்கன்னா அவசரத்துல வார்த்தைகளை படப்படவென்று கொட்டி விட்டுருவாங்க எப்போதும் பாத்தீங்கன்னா முகம் மலர்ச்சியாகவே காணப்படும் சொல்லி எல்லாம் செல்வத்தை சேர்மறுப்பதில் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் என்னைக்குமே இருக்கும் சொல்லலாம் சில சமயங்கள் பாத்தீங்கன்னா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிடைத்தற வெற்றி வாழ்க்கையை நடத்தி கொள்வாங்க மத்தவங்க செஞ்ச பாத்தீங்கன்னா இவங்க கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் இந்த கேட்டை நட்சத்திர முயற்சி நல்லா கற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லலாம் அதுல அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா உறவுகளாக வஞ்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் எதிர்காலத்தை செயல்படக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க குடும்பத்தாரிடமிருந்து பாசத்தை காட்டினாலும் கண்டிப்புடன் நடந்து கொள்வதில் இருப்பாங்க ஆன்மீகம் சார்ந்த இவங்களுக்கு அதிக ஈடுபாடு வரும் கேட்டை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவார் ராசி அதிபதி பாத்தீங்கன்னா செவ்வாய் நவாம்சம் அதிபதி பாத்தீங்கன்னா குரு பகவானாக வருவாரு இவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் எப்பொழுதும் பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவே இருந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கிறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க பிரச்சனையை கண்டு பயப்பட மாட்டாங்க அதில் பார்த்திங்கன்னா எதிர்த்து நின்று வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும் கல்வியில் சிறந்த நபர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது கொடுத்த வாக்கை பார்த்திங்கன்னா காப்பாற்றக்கூடிய நபர்களாகவும் இவங்க ஈடுபட்டுக்கிட்டு வருவாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகம் நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் நண்பர்கள் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா இவங்க முன் நின்று தீர்ப்பதுல அதிகம் ஆர்வம் பெற்றவங்களாக இருப்பாங்க மற்றவங்களிடம் அணுகுமுறையை நபர்களாகவும் இருப்பாங்க மற்றவங்களோட அன்பையும் ஆதரவையும் பெற்ற நபர்களாகவும் இந்த கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் அடுத்ததா பார்க்கும்போது கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவார் ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் நவ அம்ச அதிபதி பார்க்கும்போது சனி பகவான் ஏழை எளியவருக்கு உதவும் குணம் படைச்சவங்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் குடும்ப பொறுப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும் நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க நீதியையும் நேர்மையும் இரு கண்ணாக பாவித்து நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு முடிவு செய்யாமல் ஆலோசனை பண்ணி அந்த முடிவை எடுக்கிறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க விளையாட்டுல இருக்கிற ஆர்வம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்வியில் இருக்காதுன்னு கூட கண்டிப்பாகவே சொல்லிடலாம் எந்த வேலையிலையும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபம் அதிகமாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மனதை பார்த்தீங்கன்னா அடிக்கடி புண்படுறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் மற்றவங்க கிட்ட மன்னிப்புங்கிறது இவங்க கேட்க மாட்டாங்க எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா அதிபதி புதன் பகவான் ராசி அதிபதி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் நவஹம்ச அதிபதி பார்க்கும்போது சனி பகவான் இவங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் அமைதியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் பொறுமையுடன் நிதானத்துடன் எல்லா விஷயங்களையும் இவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க சண்டை சச்சரவுல இருந்து விலகி இருக்கக் கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் காரன் தீர்மானம் செய்யறதலா அதிகம் நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க முக்கியமா பாத்தீங்கன்னா মুதுகுல குத்தறவங்கள கண்டாலே இவங்க ஓடிங்கி விடுவாங்கன்னு சொல்லலாம் மற்றவர்களை பத்தி புறம் இவங்க கண்டிப்பாகவே பேச மாட்டாங்க மனதுல என்ன இருக்கோ அதையே வெளிப்படையாக பேசும் குணம் படச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் இயற்கை உணவை அதிகமாக விரும்பி உண்ணும் நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவாரு ராசி அதிபதி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் நவாம்ச அதிபதி பார்க்கும்போது குருபகவான் குரு பகவான் ஒழுக்கத்தை கடைபிடிக்க கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் எதையும் கராராக பேசக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க அன்பும் கனிவும் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் பெற்றோர்களிடம் அன்பும் மரியாதையும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க குடும்ப உறவுகளிடம் வெளிப்படையாக நடந்து கொள்ளும் நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் உடன் பிறந்தவங்களுக்கு நிறைய விஷயங்கள உதவிங்கிறது கண்டிப்பாகவே இவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகம் நாட்டம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு வீடு வாகனம் என அனைத்து வசதிகளையும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மனதுல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துடாது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள் உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்